சில பொண்ணுங்க தான் பார்க்கவும் அழகா இருப்பாங்க, குரலும் இனிமையா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சிருக்கு.
தங்கச்சி மாதிரிங்கிறான். இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
பெரிய சேலை நீ தூக்கி கட்டுற வேலை, நான் கண்ணு முழிச்சு காத்திருப்பேன் கழுத்து கட்டில் மேல.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
எடா கூட பரப்ப உனக்கேறி போச்சு கொழுப்ப, நீ மாசத்துல மூணு நாள் எங்க போய் படுப்ப? வச்ச பொட்ட கோழி நீ முட்டை ஒண்ணு போட்டு
வளைய புடுறா,
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
இறக்கி வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், கருத்து கோழி முழக்கு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
நல்ல பொண்ணு எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு சொல்லிட்டு ஐம்பது காசு உண்டியில போட்டு நல்லா வேணும்.
அவன் என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
எனக்கு எதுக்கு இவ்வளவு மனைவியா குடுத்துருக்கீங்கன்ட்டு ஐம்பது காசுக்கு அதான் வரும்ட்டாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஊராம் பொண்ணு நான் ஊராம் பொண்ணு, மஞ்சள் தாலி கொடுத்தா மாமன் பொண்ணு.
பொன்னம்பாலத்துக்கு புடவை கட்டின மாதிரி நல்லா ஹைட்டும் வெயிட்டுமா இருக்காளே. ஸ்டார்ட் ஆக்கு கேம்.
புளிப்பா புளியங்க அவ புடவ கட்டுன
என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே. பாடு மரி, பாடு. அஸ்கா துமாலா.
பாவக்காயிலம் பருவத்தில கொசாக்கா சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா.
மாலைய போடுங்க நல்லபடி, வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி.
ஃபேஸ் தான் வேஸ்ட்டு, ஆனா பீஸு செம்ம டேஸ்டா இருக்கும்.
மாசமும் போகட்டுண்டி மாலைய தோழல மாத்துரண்டி மச்சான.
என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா இல்ல பயமுறுத்துறீங்களா? என்ன இது மனுஷ பயில வாழ்ற ஊர்ல இது இல்ல இங்க மனுஷங்க வாழவே முடியாதா? ஏய்,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப
இருக்கு. இங்க இருக்கிற சாதாரண வியாபாரி முதல் பெரிய பெரிய அதிகாரிகள் வர்ற நம்ம ஒரு ஆட்கள் இங்க வாழ்ற முக்கா சேரி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல உள்ளாங்க.
அழகிய ரோசாப்பு கண்ணில் சிரிக்குது ஊதாப்பு உதட்டில் உதிரும் தேன் முல்லை.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
அஞ்சி ஒதுங்குது மாறாப்பு, இன்னும் எதுக்கு இந்த வீராப்பு, அணைக்கு சிவக்கும்.
கடிக்கும் பல்லுக்கு காயம் கொடுக்கும் காயம் கொடுக்கும் வளவிக்கும் மார்பு மிதிக்கும் மார்பு மிதிக்கும் காலி.
ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன?
காட்டெருமைக்கு சேலை கட்ட மறுக்கால பொண்டாட்டி, அவளை நீ எப்படி கட்டிக்கிட்ட?
உதட்டுக்கு மனசு கெடுக்கும் மனசு கெடுக்கும் கண்ணுக்கு கண்ணம் கீறும் கண்ணம் கீறும் நகத்துக்கு முத்த.
ஆடி வரும் பூங்கலசம் அழகிருக்கும் மேனி தேர் நடந்து.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
நல்ல பளிங்கு போல சிரிக்கும் மனச பறிக்கும் பவள விரிப்பு.
கொஞ்சம் பார்த்து தொடு லேசா லேசா.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
இது என்ன புதுசா,
பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங்.
இந்த நாட்டில் தீண்டாமைதான் இன்னும் உள்ளதா?
உங்களுக்கு ஓகேயா? பத்தரை மணி பஸ்ல வந்த உனக்கே ஓகேனா எட்டரை மணி பஸ்ல வந்த எனக்கும் ஓகே தான்.
இவளுக்கு ஜக்கால்ட்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது? நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம்பரை. இப்ப பாரு வர்றண்டி.
இப்ப சாத்து நடி சாத்து குளிர் காத்து காப்பாத்து.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
என்ன வரும்போது பாக்குற, போகும்போது பாக்குற, பசங்க வேற ஓவரா கலாய்க்கிறானுங்க, கிழவி வேற ஒரு மாதிரி பாக்குது. நான் என்ன லூசா?
ரொம்ப ஓப்பனா சொல்றேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீ
நான் பாக்குறேன்னு தெரியுதுல, ஏன் நீ வந்து பேசினா பேச மாட்டோமா? ஏய், நீ எப்படி கெத்தோ நான்
என்னடா செம்மண்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா.
வீட்டு பக்கம் வரியே பாரு, பேசுறாங்க ஊராரு.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
My sweet darling.
காஞ்சி போன பகோடா மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நித்யாக்கு கழுத்து சுலுக்கிருச்சு.
ஆமா, கழுத்து சுலுக்கிருச்சு.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
கழுத்துன்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்க சுளுக்கு சரியாகுதான்னு பார்க்கலாம்.
அவ்வளவுதான்.
பல நூறு முறைகள் விடை பெற்றும் போகாமல் இருப்பாய்.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
கதவோரம் நானும் நிற்க சிரிப்பாய்.